மேஷம், புதிய வேலை வாய்ப்பு, முயற்சி வெற்றிகரமாக முடியும். ரிஷபம், பணவரவு அதிகம், குடும்பத்தில் மகிழ்ச்சி. மிதுனம், கடன் குறைவு, திட்டங்களில் முன்னேற்றம். கடகம், ஆன்மீகத்தில் நாட்டம், செலவில் சிக்கனம் தேவை. சிம்மம், பணியிடத்தில் அழுத்தம், குடும்பத்தில் நிதானமாக இருங்கள். கன்னி, தொழில் வெற்றி, உடல் நலத்தில் சிறு பாதிப்பு. துலாம், புதிய முயற்சியில் வெற்றி, வருமானம் உயர்வு. விருச்சிகம், மன அழுத்தம், பொறுமை தேவை, செலவு அதிகம். தனுசு, மேலதிகாரிகளின் ஆதரவு, சாதனையான நாள். மகரம், வேலையிடத்தில் வெற்றி, உடல் சோர்வு வரலாம். கும்பம், செலவு கட்டுப்பாடு தேவை, அமைதியான நாள். மீனம், முக்கிய முடிவுகள் தவிர்க்கவும், நிதானம் தேவை.